அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். visagam YouTuber வாடிக்கையாளர் அனைவருக்கும் காலை வணக்கம் சொல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் நாம் என்ன காண இருக்கிறோம் என்றால், காங்கிரஸ் தலைமையில் இருபத்தெட்டு கட்சிகள் கூட்டணி சேர்ந்து பாராளுமன்றத்தை பிடிப்போம் என்று கூறினார்கள், பிரச்சாரம் செய்தார்கள். முடிவில் இருபத்தெட்டு கட்சிகளும் சேர்ந்து எதிர்கட்சியாகத்தான் வர முடிந்ததே தவிர ஆட்சி கட்டில் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் மோடி தலைமையில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கட்டில் அமர்ந்தது. இனி என்ன செய்வது என்று தெரியாமல், எங்கே குறை கண்டுபிடிப்பது என்று தெரியாமல் அர்த்தமில்லாத எதிர்ப்புகளையும் கூச்சல்களையும் கோஷங்களையும் போட்டு வருகின்றனர் காங்கிரஸ் கட்சியினரும் அதன் கூட்டணி கட்சியினரும். தங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதுமாக பாராளுமன்றத்தில் கோரிக்கைகளை வைப்ப வைக்கிறார்கள் என்றால் இல்லை. ஆளுங்கட்சி கொண்டு வரும் மசோதாக்களுக்கு கண்மூடித்தனமாக ஆதரவு பதிலாக எதிர்ப்பையே தெரிவிக்க வேண்டும் என்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு அற்ப செயலில் ஒன்றுதான் தற்பொழுது இந்த அமித்ஷாஜி சொன்ன ஒரு கருத்தை தவறுதலாக புரிந்து புரிந்து கொண்டு பாராளுமன்றத்தை நடத்த விடாமல் செய்கின்றனர் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள். இதனால் அந்த கட்சிக்கும் அதன் கூட்டணி கட்சியினருக்கும் மக்கள் மத்தியிலே வரவேற்பு வராது, மாறாக எதிர்ப்பே வரும். எதிர்ப்பு தான் வந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் இந்த செயல் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் ஆட்சி அதிகாரத்தில் அமர முடியாது. மக்களும் இவர்களை அந்த ஆட்சி அதிகாரத்தில் அமர்வதற்கான வாய்ப்பையும் தரமாட்டார்கள். ஏற்கனவே தூக்கி எறிந்து விட்டார்கள் காங்கிரஸ் கட்சியை, மக்கள் தூக்கி எறிந்து விட்டார்கள். அதன் பிறகாவது அவருடைய மனநிலையில் அவருடைய செயலில் மாற்றம் இருக்கா என்றால் இல்லை. தொடர்ந்து அவர்களிடம் ஆழமாக நீங்காத கருத்தாக இருக்கிறது பிரிவினைவாதமும் ஊழலும் தான் இருக்கிறது. ஆகையால் தான் அவர்களால் எங்கும் ஜெயிக்க முடியவில்லை, ஒரு சில இடங்களை தவிர. இனி வருங்காலங்களில் அந்த இடங்களும் பறிபோகும் என்ற சூழ்நிலை இருக்கிறது இவருடைய செயலால்.
அமித்ஷாஜி சொன்னது இப்பொழுது ஒரே பேச்சாக அம்பேத்கர் அம்பேத்கர் என்ற கோஷமே இருக்கிறது என்றுதான் சொன்னார். இதில் என்ன தவறு இருக்கிறது? இது எப்படி அவரை அம்பேத்கரை இவர் இழிவுபடுத்தியாக கூற முடியும்? இது ஒரு பெரிய குற்றமாக, இது ஒரு பெரிய மக்கள் விரோத செயலாக கருதி காங்கிரஸ் கட்சியினரும் அதனுடைய கூட்டணி கட்சியினரும் பாராளுமன்றத்தில் இதை கூறி தொடர்ந்து கூச்சல் எழுப்பி வருகின்றனர். சபையை நடத்த விடாமல் இருந்து வருகின்றனர். தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுக்கு வாக்களித்த மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றாமல், தேவைகளை பூர்த்தி செய்யாமல், அவர்களுடைய குடும்பத்தினுடைய உயர்வையும் அவர் குடும்பத்தினருக்கு பதவி கொடுப்பதிலுமே முக்கியமாக கருதி கொண்டிருக்கிறார், அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஆட்சியிலே அமைதியும் இல்லை, பொருளாதார முன்னேற்றமும் இல்லை. மாறாக எங்கும் கலவரம் நடக்கிறது, கொலைகள் நடக்கிறது, கொள்ளைகள் நடக்கிறது. அது இந்த இடம் என்று இல்லை, விலக்கில்லை, சின்னவர் என்றில்லை, பெரியவர் என்றில்லை, ஒரு கட்சி தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை, கோர்ட்டு வளாகத்திலேயே ஒரு அமைதி இல்லை, கட்சி தலைவருக்கும் பாதுகாப்பு இல்லை, கோர்ட்டு வளாகத்திலேயே கொலை நடக்கிறது. இதுதான் தமிழகத்தினுடைய தற்போதைய நிலை. இவ்வாறு இவர்கள் ஆட்சி செய்து கொண்டு சமூக நீதியாட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் விழிப்புணர்ந்து இவர்களுடைய செயல் குறித்து கொந்தளிப்பதை பார்த்து கொண்டு அர்த்தமில்லாததை இவர் அற்பர்களை விட்டு செய்தி பரப்புகிறார்கள். அது சாதிய ரீதியான ஒரு மோதல்களை உருவாக்கும்படியாக செய்கிறார்கள். அதற்கு சிலர் அறியாமையின் காரணமாக ஆளுங்கட்சியின் பேச்சை கேட்டு ஒன்றிணைந்து வாழும் சாதியினரிடையே மீண்டும் ஒரு மோதலை உருவாக்கும் விதமாக செய்து வருகின்றனர். மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரம் தேடி பயணித்துக் கொண்டிருக்கின்றனர். அவர்களை மீண்டும் ஒரு கலவரத்திற்கு இழுத்து வர நினைக்கிறார்கள். மக்கள் தெளிவாகவே இருக்கிறார்கள். இனியும் சாதிய மோதல்கள், மத மோதல்களில் ஈடுபடுவது தங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லதல்ல, தங்களுடைய குழந்தைகளுக்கு நல்லதல்ல என்று கருதி அவரவர் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் அதில் ஆதாயம் பார்ப்பதற்காக இனத்தை அட அடகு வைத்து சம்பா சம்பாதிக்கலாம், தன் நிலை உயர்த்தலாம், உயர் பதவியில் வரலாம் என்று சிலர் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணம் ஈடேறாது என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.